வணக்கம் நண்பர்களே. இங்கே மேலை நாடுகளில் பிங்கோன்னு ஒரு விளையாட்டு பிரபலமானது. அது பெரும்பாலும் வயதானவர்கள் விளையாடுவாங்க. இல்லை நண்பர்கள் சேரும்போது, நிறைய கூட்டம் இருக்கும்போது ஒரு அறைக்குள்ள ஒரு மூடிய இடத்துல அதை விளையாடுவாங்க. அது ஒரு எளிய விளையாட்டு, ரொம்ப சிக்கலானது கிடையாது. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விளையாட்டில் கலந்துக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அட்டை அல்லது பேப்பர் கொடுப்பாங்க. அதில் நிறைய நம்பர்கள் குறிக்கப்பட்டு இருக்கும். இப்போ ஃபைவ் பை ஃபைவ்னு வச்சுக்கோங்க. அதாவது அஞ்சு வரிசையாக அஞ்சு லைனில் இருபத்தஞ்சி நம்பர்ஸ் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் ஒருவர் வந்து இந்த படத்தில் இருப்பது போல் ஒரு மெஷின் மாதிரி இருக்கும். அதில் நிறைய பந்துகள் இருக்கும். அந்த அந்த விளையாட்டை பொறுத்து, அந்த மெஷினை பொறுத்து சில மெஷின்கள் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பந்துகள் பறக்கிற விதத்தில் இருக்கும். அந்த பந்துகள் பறந்துக்கிட்டே இருக்கும். அதிலிருந்து கையில் எடுத்து அந்த பந்தில் போட்டிருக்கிற நம்பரை அவர் வாசிப்பார். அப்போது அந்த விளையாட்டில் கலந்துக்கிறவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த அட்டையில் அந்த நம்பர் இருந்ததுன்னா அதை குறித்து வச்சுக்கணும். ஸோ இப்படி அவர் வெவ்வேறு நம்பர்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ ஒவ்வொருத்தரும் அதை குறிச்சிக்கிட்டே வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு முதல்ல இருபத்தி மூணு அப்படின்னு வருதுன்னா, ஒருத்தருக்கு இருபத்தி மூணுன்னு இருக்குன்னா அதை அவர் குறிச்சிருவார். அடுத்து ஐம்பது அப்படின்னு வருதுன்னா அதையும் குறிக்கிறாரு. இப்போ ஏழு மூணாவது நம்பர்னால் குறிக்கிறாரு. இப்போ இந்த மூணு நம்பரும் ஒரே வரிசையில் இருக்கலாம். அதாவது ஹரிசான்டலாக இருக்கலாம், வெர்டிக்கலாக இருக்கலாம், டயாகனலாக இருக்கலாம், இப்படி வெவ்வேறு விதங்களில் இருக்கலாம், பேட்டர்னில் இருக்கலாம். இப்போ அந்த மேலே ஃபைவ் பை ஃபைவ்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போது ஐந்து நம்பர்கள் ஒரு யாருக்கெல்லாம் இப்படி சேருதோ இப்போ அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப எளிமையான விளையாட்டு. அதனால் முன்னாடியே சொன்னது போல் வயதானவர்கள் நிறைய கூட்டத்தில் மனி மக்கள் கூட்டம் இருந்தது. ரொம்ப சிந்திக்க வேண்டியது கிடையாது. இந்த போன்ற காரணங்களால் வயதானவர்கள் தான் அதிகம் விளையாடுவாங்க. இப்போ வாழ்க்கை என்பதே அது போன்ற ஒரு பிங்கோ விளையாட்டு தான். இப்போது இதை நீங்கள் கேட்குறீங்க, இந்த காணொலியை இப்போ எதன் அடிப்படையில் கேட்குறீங்க? எப்படி இந்த காணொலி உங்களுக்கு தெரிய வந்துச்சு? இதை பார்க்கணுன்னு தோணுச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதை விட இன்னும் சிக்கலான கேள்வி, எதன் அடிப்படையில் நான் இதை பதிவு செய்யறேங்கிறது. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அது யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் வந்திருக்கலாம். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் கண்டுபிடிச்சி வந்திருக்கலாம். வேறு யாராவது இந்த காணொலி உங்ககிட்ட பகிர்ந்திருக்கலாம். இந்த காணொலி தயாராகி அதை வலையேற்றினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கேட்க முடியுது. அப்போ அதற்கு முன்னாடி நான் இதை உருவாக்கி இருக்கணும். இப்போ எதன் அடிப்படையில் நான் இதை உருவாக்குறேன்? அதுவும் ஒரு விதமான பிங்கோ தான். ஏன்னா இதை வந்து ஜனவரி இருபத்தி ஒன்று காலையில் நாலரை மணிக்கு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாலரை மணிக்கு பதிவு செய்யணும்னு என்ன அவசியம்? ஏன்னா முழிப்பு வந்துருச்சு. அதனால இப்போ முழிப்பு வந்த உடனே இதை நான் பதிவு செய்யலை. கொஞ்ச நேரம் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், கொஞ்ச நேரம் எழுதினேன். இப்போ எழுதும்போது ஒரு அழகான ஒரு பதிவை எழுதியிருக்கேன், செயலும் விளைவும்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன பேசுகிறேனோ அதை தான் அதில் வேறு விதத்தில் எழுதியிருந்தேன். மேல் அந்த பதிவை எழுதத் தொடங்கும்போது ஆழ்ந்தறிதல்ங்கிற தலைப்பில் எழுதத் தொடங்கினேன். ஆனால் அதை எழுத எழுத அந்த பதிவோட கண்டென்ட்டு, அது நான் என்ன விதத்தில் எழுதுகிறேன் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அதை வந்து செயலும் விளைவுன்னு தலைப்பை மாற்றிட்டேன். இப்போ அந்த பதிவை எழுதுனதுனால அதற்கு ஒரு தோதான ஒரு படத்தை தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த படத்தை கவனித்தேன். இந்த படத்தை கவனிச்ச உடனே இந்த காணொலியை உருவாக்கணும்னு தோணுச்சு. இப்போ அந்த பதிவை எழுதுனதுனால தான் இந்த காணொலியை நான் உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஒரு அந்த ஐடியா கிளிக் ஆச்சு. இப்போ அந்த பதிவை எழுதுறதுக்கு காரணம் நான் ரெண்டுங்கட்டா நேரத்தில் முழிச்சுக்கிட்டது, ரெண்டரை மணிக்கு முழிச்சதுனால. ரெண்டரை மணிக்கு ஏன் முழித்தேன்? கொஞ்சம் சீக்கிரமே தூங்கிட்டேன். ஸோ இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் முன்னாடி ஒரு காரணம் இருக்குது. அதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்கிறோங்கிறத பொறுத்து. இப்போ இந்த காணொலியை பதிவு செஞ்சதுக்கான காரணங்கள் சொல்லிட்டு போகிறேன். இதுக்கு முன்னாடி எழுதின பதிவு, அதற்கு முன்னாடி வாசித்தது, சீக்கிரமே எழுந்தது, சீக்கிரமே தூங்க போனது, இப்படி நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஏன் சீக்கிரமே தூங்க போனேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்படி போய்கிட்டே இருக்கும். இப்போ அதெல்லாம் தான் இதுக்கு காரணம் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்று நடக்காமல் இருந்திருந்ததுன்னா, நான் சீக்கிரமே தூங்க போகாமல் லேட்டாக தூங்கியிருந்தா, ரெண்டரை மணிக்கு எந்த எந்திரிக்காமல் இருந்திருந்தேன்னா இப்போ இந்த பதிவு தயாராகிருக்காது. ஸோ ஒரு விதத்தில் அது சரி. அதே சமயம் இப்போ இதை பதிவு செய்யும்போது சரளமாக பேசுகிறேன், எப்போதும் போல் எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் யோசிக்காமல் இதை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை ஒரு புதிய தொடராக உருவாக்கலாம்னு தோணுச்சு.
அப்போது நான் ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சது போதுமா இதை பதிவு செய்வதற்கு? ஏன்னா இதற்கு முன்னாடி தோராயமாக ஒரு ஆயிரம் காணொலிகளை நான் பதிவு செஞ்சுருக்கேன். வெவ்வேறு விதங்களில் பேசியிருக்கேன். அதில் சிலது ஒத்து வந்திருக்கு, சிலது ஒத்து வரலை, நிறைய இருக்குது. அதே போல் நான் நிறைய வாசிச்சிருக்கேன். அந்த வாசிச்சதுனால தான் என்னுடைய மொழி வந்து இவ்வளோ சரளமாக பேசும்படி உருவெடுத்திருக்கு. இப்போ அதுவும் ஒரு காரணம். அப்புறம் பிங்கோனா என்னன்னு எனக்கு கனடா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பிங்கோன்னு ஒரு கேம் இருக்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நான் கனடா வந்ததும் ஒரு காரணம். இப்படி கவனித்து பார்த்தோம்னா எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போது இதை நான் பேசுவதற்கு காரணம் இது ஒரு பிரமிடு மாதிரி நினச்சிக்கலாம். இது ஒரு பிரமிடோட நுனியில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே அதற்கு காரணம்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ அதை போல தான் நீங்கள் கேட்பதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம்ல. நீங்களும் ஒரு பிரமிடோட உச்சியில் நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ நம்மளுடைய கடந்த காலம்தான் நாம் இப்போ யாராக இருக்கோம்னு தீர்மானிக்குது. கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு செயல் நிகழாமல் இருந்திருந்ததுன்னா, ஒரு புத்தகத்தை வாசிக்காமல் போயிருந்தோம்னா, சீக்கிரம் தூங்காமல் இருந்திருந்தேன்னா, ஏதோ ஒரு செயல் நிகழாமல் போயிருக்கும். ஏதோ ஒரு செயல் அது நிகழாமல் போயிருதுன்னா இந்த செயல், இந்த காணொளி பதிவாகாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை போல் நீங்கள் கேட்பதற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போது நான் இதை கனடாவில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். இப்போது நீங்கள் கேட்டுட்டு இருக்கவங்க, நீங்கள் எப்போ பிறந்தீங்க? தோராயமாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு. ஸோ உங்களுக்கு முன்னாடி பத்து வருஷம் பிறந்தது, நான் பிறந்ததுக்கு காரணம் இந்த காணொலியை உருவாக்குவதற்கா? எனக்கு பின்னாடி பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பிறந்ததுக்கு காரணம் இந்த காணொலியை கேட்பதற்கா? இப்படி ஒரு காணொலியை ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு இடத்துல பிறந்திருப்பாங்க இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும், ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கும். இப்போ ஒவ்வொருவரும் அவங்களோட வாழ்க்கையோட அந்த பிரமிடோட உச்சியில் இருக்காங்க, இந்த கணத்தோட நுனியில் இருக்காங்க. அப்போ நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு கணத்தில் சந்திக்கிறோம். அப்போது நாம் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா வேற ஏதோ ஒரு பிரமிடோட ஒரு பகுதியாக இருக்கோம்னு சொல்லலாமா? இப்போ நாம் எல்லாம் இதை செய்வதனால தான், நான் இந்த காணொலியை உருவாக்குவதனால, நீங்கள் இந்த காணொலியை கேட்பதனால, நீங்கள் யாருக்காவது பகிர்ந்து கொள்வதனால, இதை பற்றி சிந்திப்பதனால, இதனால் நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு கூட்டமாக பயணிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லலாம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இப்போ வாழ்க்கை என்பது அதுதான். இது ரொம்ப சிக்கலான விஷயம். வாழ்க்கையை புரிந்து கொள்ளணும்னு நினச்சா ரொம்ப கஷ்டம். ஏன்னா முன்னரே சொன்னது போல் இந்த காணொளி நான் பதிவு செய்வதற்கே ஏகப்பட்ட காரணங்களை சொல்ல முடியும். நான் சீக்கிரம் தூங்க போனதில் இருந்து இதுக்கு முன்னாடி எழுதின உருவாக்கின காணொளிகள் எல்லாமே காரணம். நான் வாசித்த நூல்கள், வாசிக்காத நூல்களும் காரணம் இல்லையா? நான் வேற ஒரு நூலை வாசிச்சிருந்தேன்னா என்னுடைய சிந்தனை வேறு விதத்தில் திரும்பி இருக்கக்கூடும். ஸோ வாழ்க்கை வந்து ஒரு அதிசயம், ஒரு மிராக்கிள். அதை நாம் அனுபவிக்கணும், அதை ஆராயக்கூடாது. அதை புரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். அதே சமயம் அது நம்மளுடைய திறமை என்ன, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, திறன் என்னங்கிறதன் அடிப்படையில் தான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். இப்போ நான் என்னுடைய குணமடைதல் இதெல்லாம் பற்றி நிறைய பேசியிருக்கேன். இப்போ அதெல்லாம் ஒரு காரணம் நான் என்ன புரிந்து கொள்வதற்கு. அப்போ நீங்கள் உங்களை பற்றி என்ன புரிந்து கொண்டிருக்கீங்கன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இப்போ முதல்ல வந்து காணொளிகளை நான் உருவாக்குனது வந்து பார்த்திங்கன்னா, இப்படி ஏதாவது ஒரு மனசில் ஒரு தோணும், ஒரு ஐடியா வரும், உடனே ஒரு படத்தை உருவாக்குவேன், உடனே காணொளி போடுவேன், அதை வலை ஏற்றிடுவேன். காத்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஏன்னா அது வெளியில் போயிடுச்சுன்னா ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு சுமை குறைஞ்சது போல் இருக்கும். ஏன்னா ஒரு ஐடியா கூட ஒரு சுமை தான். அது ஒரு ஒரு இறகின் மென்மைன்னு சொல்லலாம். ஏன்னா ஐடியாங்கிறதுக்கு சுமை கிடையாது இல்லையா? ஒரு ஒரு பொருள்னா அது ஒரு சுமையானதுன்னு சொல்லலாம். ஒரு திட்டம் கூட சுமையாக ஒரு கனமானது. ஆனால் ஒரு ஐடியாங்கிறது ஒரு ஸ்பார்க் தான். அது ஒரு தோணுது, ஆ இது பண்ணலாமா அப்படின்னு தோணுது. அப்புறம் அதை குறித்து ஆமாம் அதை பண்ணலாம் வேண்டாம் அப்படின்னு யோசிக்க தொடங்கும்போது அது விரிவடையுது. அப்போ அது வந்து ஒரு சுமையாக நின்றுக்கிட்டே இருக்கும். அது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, என்ன ஆகும் ஏதாகும். அதை செய்து முடித்த உடனே அந்த சுமை நம்மகிட்ட குறையுது. இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் தொடர்ந்து அவ்வப்போது காணொலிகளை உருவாக்கிக்கிட்டு இருந்தேன். இது ஒரு வழிமுறை தான். இது இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கை என்பதே அப்படிதான். வாழ்க்கை என்பதே பல்வேறு வாய்ப்புகளால் ஆனது. அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம், எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது. அதற்காக நம்ம அதை முழுசாக புரிந்து கொள்ள கூடாது, முடியாதுன்னு கிடையாது. Life has to be lived forward but understood backward. வாழ்க்கையை வந்து முன்னோக்கி வாழ வேண்டும், பின்னோக்கி புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பின் முன் என்ன நடந்ததுங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், என்ன நடக்க போகுதுங்கிறது நம்மளால் யூகிக்க முடியும், கற்பனை செய்ய முடியும். அது அப்படித்தான் நிகழும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த அடிப்படையில் தான் வந்து வாழ்க்கையே ஒரு பிங்கோ கேம்னு சொல்லலாம். இப்போ அந்த பிங்கோ கேமில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கோலம், அந்த வட்டம், இதுக்குள்ளே என்னென்ன எண்கள் கிடக்குங்கிறத எப்படி தீர்மானிக்கிறோம். இப்போ ஒருத்தர் நாம் எண்களை எடுப்பார், ஐம்பது இருபத்தி மூணுன்னு நண்பரை சொல்கிறாரு, அதை நம்ம குறிச்சிட்டு வர்றோம். மூவாயிரத்தி சொச்சம் அப்படின்னு ஒரு நம்பர் இருந்ததுன்னா அது அந்த அட்டையிலேயே இல்லைன்னா அந்த விளையாட்டை நம்மளால் விளையாட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஸோ அது அந்த என்ன எண் வருதுங்கிறது அந்த அட்டையிலையும் குறிக்கப்பட்டிருக்கணும், அது வந்து அந்த கோலத்துக்குள்ளேயும் அது இருக்கணும். அதை தேர்ந்தெடுப்பவர் அந்த எண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். ரெண்டுக்கும் இடையில ஒரு பொருத்தம் இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு கட்டங்கள் தான் இருக்குன்னா இருபத்தஞ்சு நம்பர் போதும். இப்போ அந்த இருபத்தஞ்சு பந்துகள் உள்ளே இருக்குது அப்படின்னா நம்ம, ஆனால் இருபத்தஞ்சு பந்துகள் மொத்தம் இருந்ததுன்னா எல்லாருக்குமே அது கிடைச்சிரும். அதனால் அதில் இருப்ப எண்கள் வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த எண்களை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எதனால் தேர்ந்தெடுக்கிறோம், எல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்பனையால் அதை நல்லா விரித்து கொள்ளலாம். அது ஒரு கர்மான்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் எவ்வளோ விஷயத்த பேசலாம். ஏன் நான் இந்த விஷயத்த பேசுகிறேன்? எவ்வளவோ நூல்களை வாசிக்கலாம். ஏன் நான் குறிப்பிட்ட நூலை வாசித்தேன்? அப்போ அந்த நான் அந்த நூலை தேர்ந்தெடுக்கிறதுனா நான் இந்த கோலத்துக்குள்ளே கையை விட்டு ஒரு எண்ணை தேர்ந்தெடுப்பது போலன்னு சொல்லலாமா? அப்போ நான் அதை தேர்ந்தெடுத்து நான் அதை பேசும்போது நீங்கள் உங்கள் அட்டையில் அது உங்களுக்கு ஒத்து வருதுன்னு குறிச்சிக்கிறீங்கன்னு சொல்லலாமா? யோசிச்சு பாருங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் பேசும் பல விஷயங்கள் வந்து ஒரு குறியீட்டு ரீதியானவை. இந்த படத்தையே ஒரு குறியீடாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னும் விரித்து செல்லலாம். இந்த படத்தை வைத்து நான் ஒரு பதிவும் எழுதியிருக்கேன். அந்த பதிவில் நான் எழுதினது வேறு விஷயங்க. இவ்வளவு விரிவாக அந்த பதிவில் எழுதலை, எழுத முடியாது. இதெல்லாம் பேசலாம், எழுத முடியாது. ஸோ ஒரு படம் அதை எழுதும்போது ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வெளிப்படுத்த முடியுது, பேசும்போது வேறு விதத்தில் வெளிப்படுத்த முடியுது. இப்போ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம பொருத்தி பார்க்கணும். இது எப்படி நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது, முடிவு செய்யுது அப்படின்னெல்லாம்.
இதன் அடிப்படையில் தான் நான் இந்த படத்தை தேர்ந்தெடுத்தேன். இது இதுக்காக உருவாக்கலை, வேறொன்றுக்காக உருவாக்குனது. இந்த படத்தில் பற்றின காணொலியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அதை கேட்டிங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். நான் தான் சொல்கிறேன், ஒவ்வொரு காணொலிக்கும் இடையில பல்வேறு தொடர்புகள் இருக்குது. அந்த தொடர்புங்கிறது நான் பேசும் விஷயங்கள், பேசும் விதம் போன்றவற்றின் மூலமாகவும் அல்ல, இந்த படங்களின் மூலமாகவும், அந்த நான் சொல்லும் கருத்துக்கள் மூலமாக, இப்படி நிறைய விதங்களில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இது ஒரு வலைப்பின்னல் போன்றது. இந்த சேனல், என்னுடைய எழுத்துக்கள், இந்த பேச்சு, இந்த படம் எல்லாமே. இப்போ நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்குறீங்க? இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, இதை நீங்கள் வரிசையாக அப்படியே கேட்டு போகலாம், இல்லை பத்து நிமிஷத்தில் நிறுத்தலாம், அஞ்சு நிமிஷத்தில் நிறுத்தலாம், நிறுத்திட்டு வேற ஒரு காணொலியை கேட்கலாம், இல்லை என்னோடய எழுத்தை வாசிக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கலாம். இப்படி ஒரு வலைப்பின்னல் போல் ஹாப் ஹசார்டாக ஒரு ஜிக்ஸாக்காக தான் போகும் வாழ்க்கை. ஆனால் அது எப்படி போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிடோட உச்சியில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி நாம் என்ன செஞ்சோம் செய்யலை எல்லாம் சேர்ந்து தான் இந்த கணத்தை முடிவு செய்யுது. நாம் என்ன செய்கிறோங்கிறத முடிவு செய்யுது. இப்போது என்னுடைய பிங்கோ கேமில் நான் தேர்ந்தெடுத்த பந்து இதுன்னு சொல்லுவேன். இதிலிருந்து என்ன புரிஞ்சிக்க முடியுதுங்கிறது உங்களுக்கு மட்டுமே உரித்தது. எல்லாவற்றையும் வாழ்க்கையில் விளக்கிட்டு இருக்க முடியாது, எல்லாவற்றையும் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியாது. எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.